ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி பத்தாவது பாட்டு. சூதினுள்ள தன்னிலே சுழலும் மீனதன தூசுவழகான வடிவதனலே சூதமுடனேறும் மாததை தேடு பொருள் ஆசைதனிலே சுழல வருகலன். ஆதி விதியோடு பிறழாத வகை தேடி எனதாவிதனையே குறுகி வருபோது.
ஆதி விதியோடு பிறழாத வகை தேடி எனதாவி தனையே குறுகி வருபோது.
ஆதி முருகாதி முருகாதி முருகா எனவும் ஆதி முருக நினைவு தருவ. ஏ ஆதி
ஆதி முருகாதி முருகாதி முருகா எனவும் ஆதி முருகா நினைவு தருவாயே.
தருவ. ஓதமுகிலாடுகிற ஏறு படவ அசுரர் கோலமிடவே அயில் கோடமரடி ஓ நம சிவாய குரு பாதமதிலே பணியும் யோக மயில மலை
மகிழ்வான
நாத ரகுராம
ஹரிமாயன் மருகா
புவன நாடும்
அடியார்கள்
மனதுரைவோனே.
ஞான சுரானை கணவா
முருகனே அமர நாடு பெறவாயரும் பெருமாளே. ஆதி விதியோடு
திரளாத வகை தேடி எனலாவிதனையே
எனலாவிதனையே குறுகி வருபோது
ஆதி முருகாதி முருகாதி
முருகா எனவும் ஆதி முருகா நினைவு தருவாயே. உன்னை அடியார்கள் மனதுரைவானே.
நாடும்
பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு. சூதின் உணவாசிதனிலே என துவங்கும் பொது திருப்புகழ். சூதின் உணவாசிதனிலே சுழலும் மீன் அதென தூசுவழகான வடிவதனாலே. சூதாக வஞ்சனையாக வைக்கப்பட்ட தூண்டியில் உள்ள உணவை உண்ணும் ஆசையிலே சுழன்று வரும் மீன் போல தூசு ஆடையின் அழகுடனே கூடிய உருவத்தினாலே சூதம் உடல் நேரும் என மாதர் நசை தேடு பொருளாசி தமிழே சுழல வரு காலன். சூதம் மாந்தளிரின் நிறத்தை உடல் நிறம் ஒக்கும் என்று மகிழ்ந்து பெண்கள் மீதுள்ள காம இச்சை காரணமாக தேடும் பொருளாசைகளிலே மனம் அலைச்சல் வரும் நாளிலே வருகின்ற காலன் ஆதி விதியோடு பிறழாத வகை தேடி எனது ஆவிதனையே குறுகி வருபோது. ஆதியில் முதலில் பிரம்மனால் எழுதப்பட்ட விதிக்கு தவறாத வகையிலே விதி எழுத்துப்படி என்னை தேடி என்னுடைய ஆவியைப் பற்றி அணுகி வரும்பொழுது ஆதிமுருகா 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 எனவும் ஆதிமுருகா நினைவு தருவாயே. ஆதிமுருகா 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 என்று கூற ஆதிமுருகா அந்த ஞாபகத்தை எனத் தர வேண்டுகிறேன். ஓது முகில் ஆடுகிரி ஏறுபட வாழ் அசுரர் ஓலமிடவே அயில் கொடு அமராடி. ஓதம் ஈரமுள்ள, முகில் மேகம், ஆடு பரவிச் செல்லும், கிரி கிரௌஞ்சமலை, ஏறுபட பொடிபட வாழ்ந்திருந்த அல்லது ஆழ் அசுரர் தமது வாழ்க்கை ஆழ்ந்து அழிய நின்ற அசுரர்கள் பயந்து கூச்சலிட வேல் கொண்டு போர் புரிந்தவனே. ஓ நம சிவாய குரு பாதமதிலே பணியும் யோகமயிலா அமலை மகிழ்பாலா. ஓம் நம சிவாய எனப்படும் பஞ்சாட்சரத்துக்கு உட்பொருளானவரான குருமூர்த்தியாம் சிவன் உனது திருவடிகளில் பணியும்படியான உயர்நிலையைக் கொண்ட மயிலா அல்லது குருமூர்த்தியாம் சிவனது திருவடியிலே பணிந்து பூசித்த யோகமயிலா உற்சாகத்தை தகுதியை கொண்ட மயிலனே, மலமற்றவளாம் தேவி மகிழும் குழந்தையே, நாத ரகுராம அரிமாயன் மருகா புவன நாடுமடியார்கள் மனது உறைவோனே. நாத தலைவனே, ரகுராமராம் திருமாலாம் மாயனுடைய மருகனே, பூமியில் உன்னை விரும்பி போற்றும் அடியார்களின் மனத்திடத்தே உறைபவனே, ஞான சுர ஆனை கணவா முருகனே, அமரர் நாடு பெற வாழ அருள் பெருமாளே. ஞானஸ்வரூபியாம் சுர ஆணை தேவசேனையின் கணவனே முருகனே, தேவர்கள் தமது நாட்டினை பொன்னுலகத்தை பெற்று வாழ அருள் புரிந்த பெருமாளே, பிரம்மனால் எழுதப்பட்ட விதிக்கு தவறாத வகையிலே என்னை தேடி என்னுடைய ஆவியைப் பற்ற காலன் அணுகி வரும்பொழுது ஆதிமுருகா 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 என்று கூற ஆதிமுருகா அந்த ஞாபகத்தை எனக்கு தர வேண்டுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.